நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் என் மகனே நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அன்னியனுக்கு கையடித்துக் கொடுத்தாயானால் நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய் உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் இப்பொழுது என் மகனே உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் நீ உன்னை தப்பு வைத்துக் கொள்ள ஒன்று செய் உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வராவிட்டால் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள் வெள்ளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்பிவித்துக்கொள் கொள் சோம்பேறியே நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும் சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய் எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய் இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் இன்னும் கொஞ்சம் கை முடக்கிக் கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை அணிந்தவனைப் போலவும் வரும் வேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் ஆகடியம் பேசித் திரிகிறான் அவன் தன் கண்களால் சைகை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரல்களால் போதனை செய்கிறான் அவன் இருதயத்திலே திரியா உண்டு இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான் ஆகையால் சடிதியில் அவனுக்கு ஆபத்து வரும் சகாயமின்றி சடுதியில் அடைவான் ஆறு காரியங்களை கருத்தர் வருகிறார் ஏழும் அவருக்கு அருவறுப்பானவைகள் அவையாவன மேட்டிமையான கண் பொய் நாவு குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை துற ஆலோசனையை பிணைக்கும் இருதயம் தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால் அபத்தம் பேசும் சாட்சி சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள் நீ நடக்கும் போது அது உனக்கு வழிகாட்டும் நீ படுக்கும் போது அது உன்னை காப்பாற்றும் நீ விழிக்கும் போது அது உன்னோடே சம்பாஷிக்கும் கட்டளையே விளக்கு வேதமே வெளிச்சம் போதக சிக்ஷையே ஜீவ வழி அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவையுடைய பரஸ்திரீக்கும் விளக்கி காக்கும் உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே அவள் தன் கண்ணிமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே வேசியின் நிமித்தம் ஒரு அப்ப துணிக்கையையும் இறக்க வேண்டியதாகும் விபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள் தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக்கொள்ளக்கூடுமோ தன் கால் சுடாமல் எவனாவது தளலின் மேல் நடக்கக்கூடுமோ பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தேடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான் திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழ மாட்டார்கள் அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் ஏழு மடங்கு கொடுத்து தீர வேண்டும் தன் வீட்டிலுள்ள பொருள்களை எல்லாம் கொடுக்க வேண்டியதாகும் ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதியெட்டவன் அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் வாதையையும் லட்சியையும் அடைவான் அவன் நிந்தை ஒளியாது ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும் அவன் பழி வாங்கும் நாளில் தப்ப விடான் அவன் எந்த ஈட்டையும் பாரான் அநேகம் வெகுமதிகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான்